இன்றைய வேளையில் நமக்கு முத்திரைகளை அளித்து சிறப்பிக்க ஜெயகணேஷ் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
வணக்கம் ஐயா, நன்றி. குருவே நம, தந்தையே நம. இன்றைக்கி நம்ம மலச்சிக்கலுக்கான முத்திரையை பார்க்க போகிறோம். அதுபோக மூன்றாவது கண் அப்படின்னு சொல்லி நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சக்தியை எழுப்பக்கூடிய முத்திரையை வந்து பார்க்க போகிறோம். அந்த முத்திரை என்னென்னா, மலச்சிக்கலுக்கான முத்திரை வந்து சூஜி முத்திரைன்னு சொல்லுவாங்க. உங்களுடைய கைகளை 3 விரல உள்ளே மடக்கணும். அதுக்கு முன்னாடி கட்டை விரல உள்ளே வச்சு இந்த 3 விரலை மடக்கி இந்த ஆள்காட்டி விரலை மட்டும் நீட்டிக்கணும். அதே மாதிரி இந்த கையிலையும் உள்ளே வச்சு நீட்டிட்டு ஆள்காட்டி விரலை லைட்டாக சாய்ச்சிக்கணும். சாய்ச்சி இப்படி வச்சுக்கணும். இப்படி மேல் நோக்கி வச்சு லைட்டாக சாய்ச்சிட்டு இப்படியே வச்சு ஒரு 10 நிமிஷம் இந்த மாதிரி டெய்லி உட்காந்திங்க அப்படின்னா உங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனை இருந்தால் தீர்வதற்கான வாய்ப்பு வந்து கிடைக்கும். அடுத்து நம்ம மூன்றாவது கண் திறக்கிறதுக்கான ஹாகினி முத்திரைன்னு பேர். இந்த மூன்றாவது கண்ணுடைய தேவதைன்னு சொல்லுவாங்க அவங்க. அந்த தேவதையுடைய அந்த சக்தியுடைய பேரையே வந்து ஹாகினி வச்சுருப்பாங்க. ரொம்ப எளிமையான முத்திரை. நம்ம கை விரல்களை 5 விரலையும் வந்து இப்படி தொட்ட மாதிரி வச்சுக்கணும். அழுத்தாமல் லைட்டாக தொட்ட மாதிரி வச்சுக்கணும். இப்படி தொட்ட மாதிரி வச்சுக்கிட்டோம்னா இதுக்கு பேர் ஹாகினி முத்திரைன்னு பேர். இந்த முத்திரையை வைக்க வைக்க நினைவாற்றல் சக்தி வந்து அதிகமாகும், மூளை திறனுடைய செயல்பாடு அதிகமாகும். அதுபோக மூன்றாவது சிறப்பாக திறந்து நம்ம பிரபஞ்சத்தில் வரக்கூடிய ஆற்றலெல்லாம் கூட உள்கிரகிச்சு சொல்லக்கூடிய சக்தி வந்து கிடைக்கும். ஸோ இந்த முத்திரையை வந்து நம்ம எப்போயெல்லாம் தேவையோ அப்போல்லாம் பண்ணிக்கலாம். தியான தன்மையில் உட்காந்துருக்கும் போது கூட அப்படியே தொடர்ந்து உங்களால் 45 நிமிஷம் உட்காந்துருக்க முடியும்னா உட்காந்துக்கலாம். அப்படி உட்காந்துருந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக வந்து உங்களுடைய நினைவாற்றல் அதிகரித்து மூன்றாவது கண் திறப்பதற்கான வாய்ப்பு வந்து கிடைக்கும். நன்றி, வணக்கங்கய்யா. குருவே நம, தந்தையே நம.
நன்றி, நன்றிங்க ஐயா. இன்றைய வேளையில் நமக்கு இரு முத்திரைகளை அளித்து சிறப்பித்துக் கொடுத்த ஜெயகணேஷ் ஐயா அவர்களுக்கு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, நன்றிங்க ஐயா.
நன்றி, நன்றி, நன்றிங்க.